தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி இப்போது உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். அதை நீ பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை, அது அத்தனை முக்கியமான விஷயமாகும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினம் தினம் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு தெரியாமலேயே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உனக்கு அதனை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கின்றது. உனக்கு எதிரான செயல்கள் அங்கு எதுவும் நடக்கின்றதா என்பதை முதலில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அங்கு நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்தது என்பதையும் நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்து உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் யார் என்பதையும் நீ நன்றாகவே புரிந்திருப்பாய். என் செல்லமே, யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்போது உன்னை நீ எப்போதும் தேடி வருகிறாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாரோ, எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கிறாரோ, அவர்தான் அதை வைத்திருக்கின்றார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசியும் கொண்டிருக்கின்றார். அவன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்து கொண்டு அந்த புகைப்படத்தை வைத்து கொண்டு நீயாகவே நினைத்து கொண்டு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார். நீ எப்போதும் ஏ வரப்போகிறாய், நீ எப்போது வந்து அவருடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகிறாய், அவர்களுக்கான மனவேதனையெல்லாம் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய், அவர்களுடைய மனவேதனையை எப்போது நிறைவேற்றி கொடுத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, நீ அங்கு அவர்களை பற்றி ஒரு சிறு துளியாவது எப்போதும் நினைக்கின்றாயா என்றெல்லாம் அவர்கள் உன்னோடு பேசுவது போல் தினமும் ஏக்கத்தோடு இருக்கின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கின்றதோ அவற்றையெல்லாம் உன்னோடு சேர்த்து அதை அனுபவித்தது போல உன்னிடத்திலே அதை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டு அங்கு தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
என் செல்லமே, அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவருக்கு ஒரு விஷயம் தோன்றியது. உன்னுடைய புகைப்படம் தான் இதோடு பேசிக் கொண்டிருந்தாலே அவர்களோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்போது உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்தில் மன்னிப்பினை ஏற்றுக்கொண்டும் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். என் செல்ல பிள்ளையே, இதனை உன் அப்பன் இப்போது உனக்கு சொல்வதற்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். என் குழந்தையே, அவர் எப்போதும் உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, தனிமையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதையும் நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்கள் எப்படி அந்த தனிமையின் வேதனையை அனுபவிக்கின்றார்களோ அதே அளவிற்கு இல்லை என்றாலும் உனக்கும் அந்த வேதனை இருக்கும். தனிமை என்பது ஒரு கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்தித்திருப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுத்திருப்பார்கள் என்று உன் அப்ப நான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். தனிமையில் இருப்பதற்கு ஒரு காரணம், உன்னை பிரிந்த நாள் மட்டும்தான், வேறு எந்த பிரச்சனைகளும் அவர்களுக்கு இல்லை. உன்னோடு இப்போது பேசக்கூட முடியாத காரணத்தினால்தான் எப்போதும் உன்னை பற்றி சிந்தித்து சிந்தித்து மனநோயை வரவழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மனநோய் இன்னும் அதிகமாக வந்து விட்டது என்றால் அதன் பிறகு என் பிள்ளை நீ அந்த நிலைமை என்னவென்று நான் சொல்லி தொடங்க வேண்டியதில்லை. என் தங்கமே, அப்பன் உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். பல கவலைகள் கூட இங்கே நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது என்று என் குழந்தை நீ அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த கட்டாயத்தையும் வாட்டத்தையும் நீ உடனே போக்கி தர வேண்டும். நீ ஒரே ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டால் போதும், அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்களை விட்டு சென்றுவிடும். அவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்லது உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் அவர்கள் அங்கே எதிர்பார்க்கிறார்கள். நீ அந்த அன்பினை மட்டும் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் போதும், அவர்கள் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார். என் தங்கமே, நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்பது இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா?
எப்போதும் அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபங்கள் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீயும் வெளிப்படுத்திவிட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது. என் தங்க பிள்ளையே, சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும் என்பதையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர்கள் இல்லையே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை நாட்கள் நீ கழித்து சென்றாலும், எத்தனை மாதங்கள் கழித்து சென்றாலும் நம் மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒருபோதும் குறையாது என்பதையும் என்ற நம்பிக்கையும் நீ கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கின்றது. எனவேதான் உன் அப்பன் உங்கள் இருவரிடத்திலும் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை பழையபடி நல்ல நிலைக்கு திரும்பும் என்று எதிர்நோக்கி அங்கே நீ காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அவர்களுடைய வேதனையை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன் அப்பனாகிய நான் எத்தனையோ ஆறுதல்கள் அவர்களுக்கு சொன்னாலும் நீ என் பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒருபோதும் அவர்களுக்கு வந்து விடாது. இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம் என்றாலும் அதை தாண்டியும் பல கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு கூட ஆள் இல்லாமல் அங்கே தனியாக தவித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் உன்னிடம் தெரிவிக்க வந்ததையும் இப்போது உடனடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பினை நீ நிச்சயமாக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ நன்றாக கவனித்துப்பார். என் தங்க பிள்ளையே, இனி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அப்படியே தெரிவித்து விட வேண்டும். உனக்கு ஏதேனும் நிபந்தனைகள் இருக்கிறதா, அதையும் கூறி வெளிப்படுத்தி விட வேண்டும். இப்படிதான் இருக்க வேண்டும், இப்படி உன் வாழ்க்கையில் இருந்தால்தான் நல்லது என்பதை எல்லாம் முன்பே தெரிவித்துவிட்டு அதன் பிறகு அவர்களோடு நீங்கள் பழையபடி பேசிவிட வேண்டும். உண்மையான அன்பு கொண்ட உறவுகள் ஒருபோதும் பிரிப்பது நல்லது கிடையாது. இந்த கருப்பண்ண சாமி எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்வழிப்படுத்தப் போகின்றேன். இவ்வளவு பெரிய மாற்றங்களை எல்லாம் எல்லாம் உனக்கு ஏற்படுத்தப் போகிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ உனக்கு இதைவிட சந்தோஷம் உன்னுடைய மகிழ்ச்சியில் வேறென்றும் இல்லை.
உனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் என்றும் அவருடைய புகைப்படத்தோடு உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க தெய்வமும் உன்னோடுதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தால்தான் அதன் பிறகு கிடைக்கின்ற ஒரு தெளிவு நல்லபடியாக கிடைக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்த நீ இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பிரச்சனைகளே அல்ல என்று எண்ணி இதிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக மீட்டு வந்து விடுவாய். என் பிள்ளையே, சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த கருப்பண்ண சாமி இப்போது என்னுடைய அன்பினை பெற்று அதன் மூலமாக நீ சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். யார் நினைத்தாலும் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நாளை உன்னுடைய சந்தோஷத்தையும் யாரும் குறுக்கிட்டு தடுக்கவும் நிறுத்த முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனது உன் மனது படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் யாரையும் இனி நீ குறை சொல்லாதே. ஏனென்றால் என் பிள்ளை இனி யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் தேடாதே. உனக்குள் தான் எல்லாம் இருக்கின்றது. நிம்மதியும் சரி, கஷ்டமும் சரி, துன்பங்களும் சரி, சந்தோஷமும் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாம் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு இன்று ஒரு நாள் இரவு மட்டும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய கஷ்டங்கள் இன்றோடு உன்னை விட்டு முடிந்துவிடும். என் பிள்ளையே, நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தப் போகின்றேன். நான் எப்போதும் இனிமேல் இது இல்லை என்று உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். அப்பா தரமாட்டேனே என்று நீ இனி நினைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. தங்கமே, கஷ்டமும் துன்பமும் தொடர்ந்து வரும்போது இந்த நொடி இந்த பிரச்சனைகள் எல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு சிறு புன்னகை உன்னை பார்த்து நீயே கண்ணீரோடும் கண்ணாடிக்கு முன் நின்று சிரித்து பார். நிச்சயமாக என் பிள்ளையின் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்துவிடும். இந்த நிலைமையும் நம்மால் கடந்து செல்ல முடியும். இந்த நொடியும் நம் வாழ்க்கையில் கடந்து போகும். இது நமக்கு நிரந்தரம் அல்ல என்கின்ற உணர்வு உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையால் இதையெல்லாம் சாதிக்க முடியும். என் குழந்தையால் இந்த விஷயத்தை நிச்சயமாக முடித்து நிமிர்ந்து நிற்க முடியும். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இன்றைய நாள் மட்டும் உனக்கு பாக்கி இருக்கின்றது. நாளைய நாளில் உனக்கு என் பிள்ளை உன் வீட்டிற்கு இந்த கருப்பண்ண சாமி வருவேன்.
அது மட்டுமல்ல, அவரோடு ஒன்றில்ல இரண்டல்ல அத்தனை தெய்வங்களும் உன் வீட்டிற்கு வரத்தான் போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ தெய்வத்தின் துணையை நாடியதனால்தான் இது போன்ற தீய சக்திகளை கொண்ட மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி சென்றிருக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, உன் இல்லத்திற்குள் இந்த கருப்பண்ண சாமி வரும்போது புகைப்படத்தை இதற்கு மேலும் நான் காண்பிக்கத்தான் வேண்டுமா என்ன? என் பிள்ளையை, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் நாளை உன் இல்லத்திற்கும் என்னோடு சேர்ந்து வரப்போகின்றார்கள். நீ செய்த பூஜைகளினால் தான் அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள் என்பதையும் நீ எப்போதும் தெளிவாக நம்ப வேண்டும். என் தங்க பிள்ளையே, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து வருவதையும் என்னென்ன வேதனைப்படாதே. எல்லாவற்றையும் நாளை விடியலில் முற்றுப்புள்ளி கிடைக்கும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உன்னை திரும்பி கூட பார்க்க முடியாத நினைப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெய்வங்கள் மிக பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. வெளியில் சொன்னால் அவர்களின் கௌரவம் குறைந்து போய்விடும் அல்லவா? அவர்கள் செய்தது தவறு என்றாகிவிடும் அல்லவா? அதனால் அந்த விஷயத்தை அவர்கள் ஒருபோதும் வெளியில் சொல்லாமல் என் பிள்ளை நன்றாக இருக்கிறார்கள் என்று அடுத்தவர்களை பற்றியும் பார்த்தும் பொறாமைப்படாமல் தான் இந்த நிலையாவது இருக்கின்றோமே என்று எண்ணி எண்ணி சந்தோஷப்பட்டு நிச்சயமாக உனக்கான நிம்மதி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் இல்லை என்றால் உனக்கான நல்ல நேரம் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகின்றது. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொரு சோதனைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்க போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக போகின்றது. நீங்கி அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகின்றது. என் தங்க பிள்ளையே, நாளை நடக்கவிருக்கின்ற அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக திரும்ப கொண்டு வரக்கூடியது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.